அப்பு அவர்கள்.
பேர் என்ன? ஐயா, அவங்க பேர் என்ன?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் திருவாரூர் சட்டமன்ற தேர்தலில் நமது தாய்ப்புலி செந்தமிழன் சீமான் அவர்களால் அறிவிக்கப்பட்டுள்ள அஸ்வினி பூபாலன் பூபதி பாலன் அவர்கள் வெற்றி பெற எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவரை பற்றி எனக்கு நன்கு தெரியும். ஏன்னா நாங்கள் எல்லா கூட்டத்துக்கும் வந்திருக்கோம். திருவாரூருக்கு வந்தோம்னா துண்டறிக்கை கொடுக்கறது என்ன, போராட்டத்துக்கு தயார்படுத்துறது என்ன, எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு அளவில் எங்கெங்கே கூட்டம் நடக்குதோ அங்கே அஸ்வினியோட பங்களிப்பு அதிகமாக இருக்கும். அந்த உழைப்பை பார்த்து தான் அண்ணன் அஸ்வினியை வேட்பாளராக்கியிருக்காங்க. அதுக்கு என்னோட மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லை, திருவாரூர் தொகுதி ஒரு கொடுத்து வச்ச தொகுதி. எல்லா தொகுதிக்கும் ஒரு வேட்பாளர் தான் இருப்பாங்க. ஆனால் திருவாரூர் தொகுதிக்கு மட்டும் ரெண்டு வேட்பாளர். ஒருத்தவங்க திருவாரூருக்கு, ஒருத்தவங்க திருத்துறைப்பூண்டிக்கு. நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டை ஆளணும், செந்தமிழன் சீமான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆகணும். அதற்கு திருவாரூர் வெல்லணும். ஏன்னா திருவாரூர் யார் தொகுதின்னு சொல்லிட்டு இருக்காங்க, கருணாநிதி தொகுதின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது இல்லப்பா, நாம் தமிழர் தொகுதி, அஸ்வினி தொகுதின்னு நீங்க நிரூபிக்கணும். ஏன்னா உங்களுக்கு கூடுதல் ஆற்றல் இருக்கு. ரெண்டு வேட்பாளர், ரெண்டு வேட்பாளரோட வழி சொந்தத்தை பாருங்க. கணவன் வழியில ஒரு சொந்தம், ரஜினி வழியில ஒரு சொந்தம், வினோதினி வழியில ஒரு சொந்தம், நம்ம அஸ்வினி வழியில ஒரு சொந்தம், ஒரு பூபதி பாலன் வழியில சொந்தம். அது இல்லாம அவங்களோட படித்தவர்கள், ஊர்காரவங்க, உற்றார் உறவினர், நண்பர்கள், தெரிஞ்சவங்க, அறிஞ்சவங்க, எவ்வளவு பேரை கணக்கிட்டுட்டு போகலாம். அதனால் நிச்சயம் வெல்லணும். அது மட்டும் இல்ல, உள்ளூர் வேட்பாளர் இந்த தொகுதியில எந்த மூலையில இருந்தாலும் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிடத்துல வந்துடலாம். திடீர்னு ஒரு சாவா இருக்க இறப்பா இருக்கட்டும், ஒரு மருத்துவமனையில ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல காவல் நிலையத்துல ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், வேட்பாளர் வந்து சந்திச்சுட்டு போயிடலாம். எங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. எங்கள் நாகை மாவட்டத்தில் மூணும் அதிரடி வேட்பாளர். நாங்கள் சிரமப்பட வேண்டிய இல்லை கொண்டு சேர்க்கறதுக்கு. எல்லாமே நன்கு அறிமுகமானவங்க. வேதாரண்யமா இருக்கட்டும், இடும்பவனம் கார்த்திகா இருக்கட்டும், கீழ்வேலூர் கார்த்திகாவா இருக்கட்டும், நாகப்பட்டினம் பாத்திமா ஃபர்கானாவா இருக்கட்டும், எல்லாம் அதிரடியான வேட்பாளர். என்ன கொஞ்சம் எட்டிலேருந்து அவங்க வரணும். நம்ம தம்பிகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியல, அண்ணா நம்ம கல்யாணத்துக்கு வரணுண்ணே, படத்திறப்புக்கு வரணுண்ணே அப்படின்னு சொல்ல உள்ள உடனே நம்ம அந்த ஏற்பாடு பண்ண முடியாது. சொன்னோம்னா உடனே வந்துருவாங்க. நான் அர்ப்பணிப்பு நிறைந்த வேட்பாளர்.
ஆனால் இது ஒரு சிக்கல், அவ்வளோதான். ஏன்னா ஒரு ஆண்கள்லாம் நம்ம எளிதாக அணுகிடலாம், பெண்களும் கூட நம்ம அணுகிறது கொஞ்சம் ஒரு தடவை ஃபோன் அடிச்சிட்டோம்னா அடுத்த ஃபோன் அடிக்கிறதுக்கு உடனே அடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு தயக்கமாக இருக்கும். அடித்தோம்னா ஒன்றும் இல்லை, என்னமோ நம்மளுக்கு ஒரு தயக்கமாக இருக்கும். அதான் அந்த நிலையெல்லாம் உங்களுக்கு இல்லை. உள்ளூர் வேட்பாளர் நீங்கள் நிச்சயம் நீங்கள் வெல்லணும். திருவாரூர் தொகுதியில் நான் தேர்தல் வேலை பார்த்துருக்கேன், நாடாளுமன்ற தேர்தலில் நன்கு அறியும் நீங்கள் எப்படி வேலை செய்வீங்கன்னு. ஏன்னா தலைமையிலேருந்து சீமானா வராங்கப்பா பரப்புரைக்கு அப்படின்னு சொல்லி செந்தில் தலைமை நிலை செயலாளர் செந்தில் எனக்கு தொடர்பு எடுக்கிறாங்க. ஒரு பொதுக்கூட்டம் இத்தனாம் தேதி வராங்கன்னு சொல்லி தேதி சொல்கிறாங்க. சொன்னோன்னா நான் மணி செந்தில் அண்ணனுக்கு அடித்தேன், அண்ணன் இதே மாதிரி செந்தில் ஃபோன் பண்ணியிருக்காப்லன்னு. சரிடா தம்பி, நீ திருவாரூரில் ஒரு பொதுக்கூட்டம் போடு, நாகப்பட்டினத்தில் ஒரு பாயிண்ட் கூட்டம், நன்னிலத்தில் ஒரு பாயிண்ட் கூட்டம் போடு அப்படின்னு அண்ணன் சொல்கிறாங்க. உடனே நான் அதை வந்து என்ன பண்ணுறேன், காலை பதினோரு மணிக்கு பால்ராஜ் ஐயாட்ட சொல்கிறேன். ரெண்டு மணிக்கு அந்த தெற்கு வீதி இடத்தையும் உறுதி பண்ணிட்டாரு, தேர்தல் ஆணையத்தில் அனுமதி வாங்கிட்டார். அந்த நகலை என்கிட்ட அனுப்பி விடுறாரு. நான் நாகப்பட்டினத்தில் வாங்குறதுக்கே ஒரு வாரம் ஆயிட்டு. சொல்றது புரியுதா இல்லையா? அந்த அளவுக்கு வேலை. அது மட்டும் இல்லை, அந்த கூட்டம் அற்புதமாக நடப்பதற்கு வேட்பாளர்கிட்டே நிதி வாங்கல, அவரே போட்டு அங்கங்கே நான் நிறைய உணர்வாளர்கள்ட்ட வாங்கி அந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்திட்டார். நான் வேட்பாளர்கிட்ட வெறும் முப்பதாயிரம் ரூபா தான் வாங்கி கொடுத்தேன். அந்த ஒரு மாபெரும் கூட்டம் பேரெழுச்சியாக நடந்துச்சு. அந்த மாரி சக்தியெல்லாம் இருக்கு உங்கள்கிட்ட. அதனால நிச்சயம் நம்ம வெல்லணும். என்ன அவங்கள்ட்ட உள்ள சில குறைபாடுகளையும் நம்ம சொல்லிட்டு தான் போகணும். இல்லைன்னு வச்சுங்களேன், நீங்கள் இந்த தேர்தலையும் அதே தவிர மீண்டும் செய்வீங்க. எல்லா தொகுதியும் போல இங்கே ஒரு முப்பது நாற்பது பேர் கூடிடுவீங்க திருவாரூர் தொகுதியில். அதில் ஒன்றும் விதிவிலக்கு இல்லை. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் பின்னாடியே நின்றுட்டு கருப்புரு கருப்புரு கருப்புருன்னு சொல்லிக்கிட்டு நிற்பீங்க. அனுதினமும் வேலை பார்க்குறவங்களோட அனுசரித்து போக மாட்டீங்க, கூட பக்கபலமாக நிற்க மாட்டீங்க, அவங்களுக்கு உதவியாகவும் நிற்க மாட்டீங்க, இல்லை நீங்களும் ஒரு வேலைகளை திட்டமிட்டு செய்ய மாட்டீங்க. அந்த ஆளுவை தான் என்ன பண்ண கருப்புரு கருப்புருன்ட்டு இருக்கும். கேட்டோம்னா நான் பழைய ஆளுங்க, நான் அப்பையிலேருந்து இருக்கேங்கிறேன். சொல்கிறது எல்லாமே என் காதில் உள்ள அந்த நேரத்தில் நம்மளுக்கு தேர்தல் வேலை தானே முக்கியம். இதில் போய் நம்ம பஞ்சாயத்தில் போய் சிக்க விடாதுன்னு சொல்லிட்டு நம்ம தப்பிச்சு போயிடுறது. நான் அப்பையிலேருந்து இருக்கேன், எனக்கு தெரியாதா, எனக்கு புரியாதா, அறியாதா, இப்படியே சொல்லிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வந்து தேர்தல் நேரத்தில் நம்ம ஆயிரம் சிந்தனைகளை வச்சிருப்போம் வேலையை, இப்படி இப்படி பண்ணணும், இப்படி இப்படி பண்ணணும். ஆனால் அதுக்கான ஆற்றல், ஆள் பலம், பொருளாதார பலம் நம்மள்ட்ட இருக்காது. அந்த குறைபாடு தான் நம்மளை பிடிச்சி வச்சு என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு ஐடியா கொடுப்பாங்க பல மணி நேரம். அந்த ஐடியா பத்து ஐடியா கொடுப்பாங்க. அந்த பத்து ஐடியால தான் ஒரு ஐடியாவை எடுத்து செஞ்சோம்னா எவ்வளவு சிறப்பா இருக்கும். அதை செய்ய மாட்டாங்க. சொல்றது புரியுதா? அதனால நீங்க என்ன பண்ணணும், இந்த மாதிரி கடந்த தேர்தலில் பண்ண மாதிரி பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. நம்ம நிச்சயம் வெல்லணும். அதுக்கு நீங்க ஒவ்வொருவரும் என்ன பண்ணணும், இந்த வேலையை நீங்க துரிதமா பண்ணணும், நீங்க துரிதமா பண்ணணும். அதே போல திருவாரூர் தொகுதியில எல்லாம் ஒரு ஆற்றலான பிள்ளைவ தான், நல்ல குடும்பம் குடும்பமா வேலை செய்யறவங்க தான். இப்போ தங்கச்சி உறுதிமொழி சொன்னிச்சுல, அந்த குடும்பம்லாம் குடும்பமா வேலை செய்யும். இன்னும் பல பேர் வேலை செய்வாங்க. இப்போ நேற்றுலாம் நாகப்பட்டினம் திருவாரூர் யாரும் வந்துட்டு போனா நடிகர் கட்சி விஜய் கட்சி வந்துட்டு போணுச்சு, அதை பத்தி நான் சொல்லணும். அந்த விஜய் கட்சியை பத்தி நம்ம பாடம் எடுக்கிறதுக்கு, அதுக்கிட்ட இருந்து நம்ம கத்துக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, முட்டை தான். ஆனா அந்த வந்த கூட்டம் இருக்குல்ல நம்ம பிள்ளையோ, அதுக்கிட்ட இருந்து பாடம் எடுக்கணும். நீங்க பாருங்க, இந்த திருவாரூர்ல அண்ணன் கூட்டம் போட்டாங்க, தேர்தல் அறிவிப்பு கூட்டம், கார்த்திகாவை அறிவித்தோம். அப்போ இரவு பதினோரு மணிக்கு நாங்கள் வரோம், பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு வரோம். வந்து பார்த்தோம்னா பால்ராஜா நிற்கிறாரு, அந்த தம்பி உதயம் நிற்கிறாப்புல, இன்னும் ரெண்டு மூணு பேர் கொடியை நட்டுக்கிட்டு அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த நடிகர் கட்சி கூட்டத்துக்கு நான் ரெண்டு நாள் அதை பின்தொடர்ந்தேன். ஏன்னா நம்மளுக்கு தெரியும்ல ஒரு ஒரு கூட்டம் எப்படி எப்படி நடக்குது, அதுக்கு எப்படிப்பட்ட ஆள் வருதுங்கிறத நான் அதை ரெண்டு நாள் அதை ம மையமாக இருந்து பார்த்தேன். நாவணத்தில் பார்த்தேன், கிட்ட போலே தவிர எட்டி இருந்து பார்த்தேன், ஆளுகளை அனுப்பிவிட்டு பார்த்தேன். முத நாள் என்ன நடக்குதுன்னா, ஒரு நூறு பேர் பதாகை வைக்கிறாங்க, நிற்கிறான். முத நாள் நாலு மணிக்கே நிற்கிறான். நம்மளும் யாராவது வருவீங்களா? இது உங்களுக்கு பாடம் இல்லையா? யார் ஒருத்தரும் அவங்க தலையில் எல்லாத்தையும் அப்புன்னா அப்பு தலையில் முடிச்சிருவீங்க. அடுத்த நாள் காலையில் அந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு ஒரு சீமான் வந்த பிறகு ஒரு அரை மணி நேரம் சென்று வருவீங்க. கேட்டால் பொறுப்பாளர் இருப்பீங்க. இந்த மாதிரி ஆளுவ தான் ஏகப்பட்ட குறை சொல்லுவீங்க. அணு தினமும் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி போட்டால் போதும், அடுத்த நிமிடமே ஒரு அரை மணி நேரத்தில் நம்மளை தொடர்பு பண்ணி கேட்பாங்க, அண்ணா எப்படிண்ணா பண்ணணும், நாங்கள் என்னென்ன பண்ணணும், என்னென்ன வேலை என்ன பண்ணணும்னு. ஆனால் அந்த குடசை கொடுக்குற டிக்கெட் இருக்கு பாருங்க, நம்ம வாட்ஸ்அப்பில் போட்டு நம்ம பார்ப்போம் யார் முதல்ல பார்த்துருக்கான்னு. ஆனால் அந்த டிக்கெட் தான் முதல்ல பார்த்துருக்கோம். சரி, நம்ம எப்பயுமே நான் வந்து நல்லா வேலை செய்கிறவங்களுக்கு போன் அடிக்கிறது இல்லை. என்ன வேலையே செய்யாமல் இருக்காங்களா, உசிப்பு பண்ணணும்ல, அவங்களுக்கு மட்டும்தான் தொடர்புக்கு போகிறது. அவங்களுக்கு அடிச்சோம்னு வச்சுங்களேன், இந்த இந்த செய்தியை பார்க்காத மாதிரி நம்மள்ட்ட கேட்பாங்க. நான் யாரையும் உங்களை குறை சொல்லல, அதே மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் திருத்திங்க. முதல் நாள் இந்த விஜய் கட்சிக்கு நிற்கிறாங்க. இன்னொரு கொடுமை, ஒரு முதல் நாள் நாலு மணிக்கு ஒரு இஸ்லாமியர் பெண்ணு பர்தாவோட போர்டு ஓட்டிகிட்டு இருக்கு. சொன்னால் நம்புவீங்களா? சொன்னால் நம்புவீங்களா? என்ன நம்ம கட்சியிலேயே நம்ம இஸ்லாமியர் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. கேட்டோம்னா ஐயோ அதெல்லாம் வரைய மாட்டாங்க அப்படி இப்படிலாம் சொல்றீங்க. அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, செய்யணும், வர வைக்கணும், நம்ம குடும்பத்தை வர வைக்கணும். இன்னைக்கு காலையில நான் வந்து என்ன எதுக்காக துண்டு தெரியுமா போட்டிருந்தேன், இனிமே துண்டு எங்க இருந்து சாவூடா இருக்கட்டும் வாழ் வீடா இருக்கட்டும் துண்டு இல்லாம போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அந்த கூட்டத்துலங்க ஒரு நூற்றம்பது பேர் துண்டு வித்தாங்க, வெறும் ஐம்பது ரூபான்னு வித்தாங்கண்ணே. இந்த பக்கம் அந்த பக்கம் நாலு ரோடுலையும் நூற்றம்பது பேர் எல்லாம் வெளியூர் மக்கள், ஐம்பது ஐம்பது ரூபான்னு. இதெல்லாம் வர்றவங்க அத்தனை பேருமே துண்டோட தான் அந்த கூட்டத்தில் நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லை, காலையில் நான் சைக்கிளில் பயிற்சி போகிறேன். காலையில் ஒரு ஏழு மணிக்கு எங்கள் ஊரில் முனையில் ஒரு சின்னோண்டு நாலு வயசு பையன் சைக்கிளை தள்ளிக்கிட்டு அந்த துண்டை போட்டு வரான். எவ்வளோ கொடுமையாக இருக்கும் நினச்சி பாருங்க. அப்போ நீங்களாம் நம்மளாம் அடையாளத்தையே பயன்படுத்திக்க மாட்டோம். நம்ம நாம் தமிழர்னே பல பொறுப்பாளர்கள் சொல்கிறதுக்கு வெக்கப்படுறோம், பயப்படுறோம். நம்ம பய நம்ம வண்டியில் காரில் அந்த சின்னத்தை பயன்படுத்துறது இல்லை, நம்ம வாகனத்தில் பயன்படுத்துறது இல்லை. அப்புறம் எப்படி உங்களுக்கு நாம் தமிழர்னு தெரியும்? எப்படி திருவாரூரை வெல்ல முடியும்? தமிழ்நாட்டை நாம் தமிழர் கட்சி எப்படி ஆள முடியும்? இப்படிலாம் இருந்தா நீங்க சிந்திச்சு பாருங்க. அது மட்டும் இல்ல, அடுத்த நாள் கூட்டத்துக்கு பார்த்தோம்னா இளைய பிள்ளைகள், இஸ்லாமியர் பிள்ளைகள் அவ்வளோ கூட்டங்க. கூட்டம் ஒன்றும் பெருசா இல்லை, நான் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் நாங்களா அதெல்லாம் இல்லை, ஐயாயிரத்துலேருந்து ஏழாயிரம் இருக்கும். நாகப்பட்டினத்தில் வந்தது, திருவாரூர்ல எப்படியோ தெரியல. உண்மை நான் சொல்றது, நான் வந்து குறைந்தெல்லாம் மதிப்பிடலை. ஐயாயிரத்துலேருந்து ஏழாயிரம் இருக்கும், அவ்வளவுதான். ஒரு நெருக்கடியான இடத்துல விட்டா என்ன பண்ண, தள்ளு முள்ளு தான் வரும், அவ்வளவுதான். ஆனால் அதுக்கு வந்த அந்த கூட்டம் இளைய பிள்ளைகள் இருக்கு பாருங்க, இதுவரையும் அரசியலுக்கே வராத கூட்டம், ஒரு ஆர்வமும் வருது. ஒரு நடிகன் கட்சி சேர்ந்து நம்ம கட்சியில, நாம் தமிழர் கட்சியில இவ்வளவு கொள்கை இருக்கு, இவ்வளவு தத்துவம் இருக்கு, எடுத்து சொல்றதுக்கு ஏகப்பட்ட லட்சியம் இருக்கு. நம்ம பொறுப்பாளர்கள் அதுக்கு முயற்சி செய்யலை அப்படிங்கிறதான். திருவாரூர்ல மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தொகுதியிலேயே நம்ம அந்த முயற்சி செய்யலைங்கிறது தான் என்னோட வாதம். அதனால இங்கே உள்ள பொறுப்பாளர்கள்லாம் இதை நீங்கள் திறன்பட நீங்கள் கலைஞ்சி சிறப்பாக வேலை செய்யணும். எங்கள் மாவட்டத்தில் வந்து என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, நாங்கள் வேட்பாளர் வந்து முதல்ல நம்ம கட்சி உறவுகள் நூற்றுக்கு மேற்பட்ட நம்ம கட்சி உறவுகளுக்கு வீட்டுக்கு வேட்பாளரை வீடு வீடாக அழைச்சிட்டு போனோம். வீடு வீடாக அழைச்சிட்டு போய் நம்ம வேட்பாளர் அவங்க குடும்பத்தில் ஒருவராக ஆனாங்க. அதே ஒரு ஒரு மாதம் போயிட்டு அதன் பிறகு நம்ம கட்சி பொறுப்பாளர்கள் வீட்டில் வேட்பாளர் அழைச்சிட்டு போய் அந்தந்த ஊரில் இருக்கவங்களாம் அந்தந்த வீட்டில் உட்கார வச்சு ஒரு கலந்துரையாடல் அதேமாரி இப்போ போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் அது முடிஞ்சு இப்போ நம்ம அந்த இந்த ஒரு ஒரு கிராமத்தில் உள்ள முக்கிய நபர்களை சந்திச்சிட்டு இருக்கோம். இப்போ அடுத்த கட்டமாக ஒரு தொகுதியில் உள்ள முக்கிய பொறுப்பாளர்கள் இருக்காங்கல்ல, முக்கிய எல்லாருமே முக்கியமான பொறுப்பாளர் தான். இப்போ அண்ணன் பைசல் அண்ணா இருக்காங்கன்னா பைசல் அண்ணா வீட்டை சுற்றி ஒரு நூறு இரநூறு குடும்பம் இருக்குமா, அந்த நூறு இரநூறு குடும்பத்துக்கும் துண்டறிக்கையோட நாலு பக்க துண்டறிக்கை அடிச்சிருக்கோம். இந்த நாலு பக்க துண்டறிக்கையோட ஒவ்வொரு வீடாக கொண்டு போய் கொடுக்க போகிறோம். ஏன்னா இப்போ பைசல் அண்ணா வந்தாருன்னா அவர் குடும்பமே வரும். அந்த தெருவு பூரா வந்தால் தானே அவர் நாம் தமிழர் கட்சியில் இருக்காருன்னு தெரியும், நம்ம வேட்பாளரை நம்ம நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காருன்னு தெரியும். அந்த மாதிரி வேலைகளை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். நாங்களும் உறுதியாக வெல்வோம். கீழ்வள்ளூரையும் கைப்பற்றுவோம், நாகையையும் நாங்கள் கண் கைப்பற்றுவோம். அதே போல் நீங்கள் திருவாரூரை கைப்பற்றணும். திருவாரூரை கைப்பற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் நிறையா இருக்குது. திருவாரூர் யார் தொகுதி? நாம் தமிழர் தொகுதி. அஸ்வினி.